சிறிய குருவியின் பெரும் முயற்சி. ஒரு பெரிய காட்டில் நிறைய பறவைகளும் மிருகங்களும் வாழ்ந்து வந்தன. அந்த காட்டின் நடுவே ஒரு பெரிய ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. அந்த ஆறு குளிர்ச்சியான நீரால் முழு காட்டுக்கும் உயிர் கொடுத்து வந்தது. ஆற்றின் அருகே ஒரு பெரிய மரத்தில் சிறிய குருவி ஒருத்தி வாழ்ந்து வந்தாள். அவள் மிகவும் சுறுசுறுப்பானவளாகவும் மகிழ்ச்சியானவளாகவும் இருந்தாள். அவளுக்கு குட்டிச் சிட்டு குருவிகள் மூன்று இருந்தன. அந்தச் சிட்டுக்குருவிகள் மூன்றும் தினமும் அம்மாவுடன் ஆவலாக விளையாடும். ஆபத்து வரும் நேரம். ஒரு நாள் மழை வெள்ளமாக பெய்தது. பெரிய ஆறு வெகுவாக பெருக்கெடுத்து ஓடியது. ஆற்றின் அருகில் இருந்த மரங்கள் மற்றும் மிருகங்களின் இல்லங்கள் வெள்ளத்தில் மூழ்கின. சிறிய குருவி தன் குட்டிகளை பாதுகாப்பாக மரத்தின் மேலே இட்டுக் கொண்டிருந்தாள். அவளது குட்டிகள் பயந்து, அம்மா, நம் வீடு தப்பிக்குமா? வெள்ளம் எங்களை அழித்துவிடுமா? என்று அழுதன. சிறிய குருவி அவர்கள் கையைத் தொட்டிந்து, அச்சப்படாதீர்கள். நாம் ஒன்றாக முயற்சி செய்தால் எதையும் கடந்து செல்ல முடியும் என்று தைரியம் கொடுத்தாள். சிறிய குருவியின் திட்டம். குருவி உடனே ஒரு தீர்வு யோசித்தாள். இந்த வெள்ளத்தை நிறுத்த நாம் ஒரு அணை கட்ட வேண்டும் என்று சொல்லி மற்ற பறவைகளுக்கும் மிருகங்களுக்கும் உதவி கேட்டு சென்றாள். ஆனால் பெரிய மயில்கள், சிங்கங்கள் மற்றும் யானைகள் எல்லோரும் சிரித்தனர். மயில் சொன்னது, நீ ஒரு சிறிய குருவி. ஒரு பெரிய ஆற்றுக்கு அணை கட்டுவது சாத்தியமல்ல. சிங்கம் குரல் கொடுத்தது. நீ எந்த அளவுக்கு வெள்ளத்தை நிறுத்த முடியுமா? உனக்கு அப்படி சக்தி இல்லை. யானை தனது தலையை ஆட்டி, இது நேரம் வீணாக்குதலே. நீ சென்று தற்காப்பாக இருப்பதை பாரு என்று சொன்னது. முயற்சியின் ஆரம்பம். ஆனால் சிறிய குருவி மட்டும் தோற்கவில்லை. நான் சிறியவளாக இருக்கலாம். ஆனால் நான் முயற்சிப்பதை நிறுத்த மாட்டேன் என்று உறுதியாக முடிவு செய்தாள். அவள் அருகிலிருந்த சிறிய கற்குழிக்குள் தனது அலகால் மண்ணை எடுத்துக்கொண்டு வெள்ளத்தில் போட்டு அந்த வெள்ளத்தை தடுக்க ஆரம்பித்தாள். மற்றவர்களின் உதவி. இதையெல்லாம் அருகிலிருந்த மற்ற சிறிய பறவைகள் பார்த்து, குருவியின் தைரியம் மிகவும் அற்புதமானது. நாம் அவருக்கு உதவலாம் என்று சொல்லின. காகங்கள், மயில்கள் மற்றும் கிளிகள் ஆகியவை குருவிக்கு உதவத் தொடங்கின. அதனைப் பார்த்து சிறிய விலங்குகள், சூரி, குரங்கு மற்றும் முள்பன்றி எல்லோரும் அணையை கட்ட உதவினர்.
வெள்ளத்தை காப்பாற்றிய உதவி. அனைவரும் ஒன்றுபட்டதால் வெள்ளம் தடுக்கப்பட்டு, பெரிய ஆற்று நீர் ஒரு தடாகத்தில் தேங்கியது. அதன் மூலம் தண்ணீர் மீண்டும் குளிர்ச்சியாக உடையப்பட்டது, மேலும் அப்பகுதி முழுவதும் மீண்டும் உயிர்க்கேந்தியது. சிறிய குருவியின் தைரியத்திற்கு பாராட்டு. எல்லா மிருகங்களும் பறவைகளும் குருவியை பாராட்டின. மயில்கள் சொன்னன, நீயே நமக்கு உதவி செய்ய தைரியம் கொடுத்தாய். இது உன்னுடைய பெரிய சாதனை. யானை அவளிடம் மன்னிப்பு கேட்டு, நீ அவ்வளவு சிறியவளாக இருந்தாலும் உன்னுடைய தைரியம் நமக்கு பாடமாக உள்ளது என்று சொல்லியது. சிறிய குருவி. நாம் அனைவரும் ஒன்றுபட்டாலே பெரிய சவால்களையும் ஜெயிக்க முடியும் என்று குரல் கொடுத்தாள். கதையின் நெறி. ஒன்று. தொகை மீதமில்லா முயற்சிகள். எதுவும் சாத்தியமில்லை என்று யாரும் சொன்னாலும் நம் முயற்சியை நம்பினால் வெற்றியை அடையலாம். இரண்டு. ஒன்றுபட்ட. அனைவரும் ஒன்றாக செயல்படினால் பெரிய சவால்களும் எளிதாக தீர்க்கப்படும். மூன்று. துணிவின் சக்தி. உடல் வலிமை முக்கியமல்ல, மனவலிமைதான் வெற்றிக்கு அடிப்படை.